அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகழ்ந்து அதிவேதவனாய் வளர்ந்து பதினாறாய். அவனிதனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகழ்ந்து அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓதும் அன்பர் திருவடிகளே நிறைந்து துதியாமல் பெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உங்கள் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதமர்ந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வனமே உகுந்து மயிலினையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமாக செந்தில் முருகனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே பெருமானே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
வேலிருக்க பயம் இல்லை, வடிவேலனுக்கு நிகரில்லை. வேலிருக்க பயம் இல்லை, வடிவேலனுக்கு நிகரில்லை. காலை தூக்கி மயிலாடும் கந்தன் கண்ணசைவில் உலகா.
கோகுல கிருஷ்ணா கோபாலகிருஷ்ணா கண்ணா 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 கண்ணா.
சரி, கீழே உட்காந்து. அனைவருக்கும் வணக்கம். சந்தனயமோடு திரு வீரமணிதாசனுடைய பாடல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அதற்கிடையிலே ஒரு சின்ன பிரேக் என்று சொல்லி என்னை பேச சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு பக்திக்கும் எனக்கு ரொம்ப தூரம். அதனால் இலக்கியத்தை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். முருகனை சார்ந்த இலக்கியங்கள் சங்க காலத்திலிருந்தே நம்ம 2000 3000 வருஷமாகவே வந்து முருகன் என்பவன் இயற்கையோடு சேர்ந்தவன். நம்ம நிலங்களை வந்து 5 வகையாக வந்து குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 5 வகையாக நம்ம பிரிக்கும் பொழுது குறிஞ்சிக்கான கிழவனாக, குறிஞ்சிக்கான கடவுளாக இருப்பவன் முருகன். அவன் எந்த மலையிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவனாக இருந்திருக்கிறான். அப்படிப்பட்ட முருகனை வந்து நக்கீரர், நம்ம படத்துல எல்லாம் பார்க்கக்கூடிய நக்கீரர், ஆனால் அவர் வந்து முருகாற்று படை அப்படின்னு பாடுறாரு. அந்த ஆற்றுப்படைனா என்னன்னா, இப்போ ஒரு பெரிய ஒரு புரவலர் இருக்காரு, ஒரு தான